புற்றுநோய் வந்துட்டா இறப்பு நிச்சயம்ங்கிற அபிப்பிராயம் நம்மில் பலருக்கு இருக்கு. அந்த நினைப்பை இந்த உண்மைச் சம்பவம் மாற்றிடும். அந்த பெண்ணுக்கு வயது இருபத்தி எட்டு, கேரளாவைச் சேர்ந்தவர். மாதவிடாய் சமயத்தில் அதிக இரத்தப்போக்கு, வலி தாங்காமல் டாக்டரிடம் போனார். கர்ப்பப்பை புற்றுநோய் இருப்பது உறுதியானது. நொறுங்கி போனார். கல்யாணமாகி கொஞ்ச நாளாச்சு, குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசை என்று கதறினார். கர்ப்பப்பை அகற்றப்பட்டது. இதெல்லாம் இரண்டாயிரத்து பதினான்கில் நடந்தது. இப்போ அந்த பெண்ணுக்கு முப்பத்தி இரண்டு வயது. சென்னை தனியார் மருத்துவமனையில் பிப்ரவரி பதினாறாம் தேதி பெண் குழந்தை பிறந்தது. எப்படி?
அவங்களுக்கு வந்து என்ன மாதவிடாய் இவ்வளோ ஓவராக போகுது, தள்ளி தள்ளி வருதுன்னு பெண் மருத்துவர்கிட்ட போகும்போது அவங்க டிஎன்சி பண்ணும்போது எதிர்ச்சியாக ஏர்லி ஸ்டேஜஸ் கேன்சர் இருக்குன்னு சொல்லி பயந்துக்கிட்டு அவங்கள வந்து ஒரு பெரிய onco surgeon doctor Chitratara of Lake Shore ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
When they came to me, I had lot of discussions with the patient and relatives, and I gathered all the evidence to suggest that ovarian preservation in endometrial cancer is oncologically safe, especially in early endometrial cancer. I discussed this with the patient and the husband, and preservation of the one ovary is enough for hormonal function and the future ovum retrieval.
இந்த மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டதோ, கர்ப்பப்பை வாய் சம்மந்தப்பட்டதோ, இல்லை கருவகம் சம்மந்தப்பட்டதோ கொஞ்சம் வயசு தாண்டினதுக்கு அப்புறம் தான் வரக்கூடிய ஒரு வியாதிகள். That is நாற்பது வயசோ நாற்பத்தஞ்சு வயசோ அதை தாண்டினா தான் யூஸ்வலாக இந்த மாதிரி புற்றுநோய் வரும். பட் இந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தாறு வயசுலேயே டிடெக்ட் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து அப்போவே ஒரு எல்லாத்தையும் எழுந்திருப்பாங்க, ஐயோ நான் கர்ப்பப்பை இல்லை, ஒரே ஒரு கருவகம் இருக்குது, அதுலேருந்து இப்போ நான் வாடகை தாய் மூலியமாக தான் பெற்றுக்க முடியும், என்னோட சான்சஸ் என்னன்னு ஒரு ஹோப் இல்லாமல் தான் வந்தாங்க. கேன்சர் இருக்கும்போது நம்மளுக்கு மற்ற ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போதும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் உடம்ப, அது திருப்பி வரக்கூடாது, நம்மனால வேறு எதுவும் ரிஸ்க்ஸ் அதில் ஏற்படக்கூடா கூடாதுங்கிறதுனால அவங்க வந்து நிறையா கொஷின்ஸோடு தான் வந்தாங்க, நிறையா ஒரு பயத்தோடு தான் வந்தாங்க. பட் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது ஒரு சாதனை, இது வந்து ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு பர்சனல் அச்சீவ்மெண்ட். ஏன்னா அவங்க ஏங்கினது நிறைவேற்றி கொடுத்துட்டோம்.
கேரள பெண்ணின் புற்றுநோய் ஆரம்ப நிலையில்தான் இருந்தது. இரண்டில் ஒரு கருவகம் ஆரோக்கியமாக இருந்தது. கீமோதெரபி சிகிச்சையின் போது கருவகம் பாதிக்கப்படாமல் இருக்க அதை டாக்டர்கள் இடம்பெயர்த்து வலதுபுற வயிற்றில் தோலுக்கு கீழே பொருத்தினர். அந்த கருவகத்தில் கருமுட்டையை வளரச் செய்து ஐவிஎஃப், அதாவது சோதனை குழாய் மூலம் குழந்தை பிறப்பை சாத்தியமாக்கியுள்ளனர்.
எங்களுக்கு என்ன சேலஞ்சஸ்னால், யூஸ்வலாக அந்த வ இந்த மாதிரி ஒரு கேஸ்க்கு வந்து ஒரு வேறு ஒரு இடத்துல நம்ம கருவத்தை மூவ் பண்ணும்போது ரத்த சப்ளை இருந்தால் கூட சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கே கருமுட்டை தெரிக்கிறது, அதில் நல்ல குவாலிட்டி முட்டை கிடைக்கிறது, இதெல்லாமே ஒரு சேலஞ்சஸ் தான். அண்ட் யூஸ்வலாக டெஸ்ட் baby ப்ரோக்ராமில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த கருமுட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய இன்ஜெக்ஷன்ஸ், ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து கருமுட்டையெல்லாம் வளர்த்து அது நல்ல முழுமையான வளர்ச்சி அடைஞ்ச அப்புறம் மயக்க மருந்து கொடுத்து யோனி குழாய் மூலியமாக அது வழியாக நாங்கள் வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் ப்ரோபை வச்சு அந்த ப்ரோப் மூலியமாக ஒரு நீடில் இன்சர்ட் பண்ணி சுலபமாக நாங்கள் உறிஞ்சி எடுத்துருவோம்.
ஸோ அதனால் இப்போ இதில் வந்து என்ன சேலஞ்சஸ், அது வந்து வெளியில் இருக்குது, தோலுக்கு அடியில் இருக்குது. என்ன மாதிரி நீடில் யூஸ் பண்ணணும், நம்ம வந்து ரெண்டுமே நம் நம்மளால் அந்த ஸ்கில்ஃபுல்லாக நம்ம ஹேண்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம அதை எடுக்கணும். எவ்வளோ முயற்சியில் நம்மளால் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும். ஸோ அதனால் எவ்வளோ அட்டெம்ப்ட்ஸில் நம்ம இதை பண்ண முடியும். ஸோ நாங்கள் ஆன்காலஜிஸ்டோட பேசி, இந்த டாக்டர் சித்ரதாவோட பேசி எல்லாக்கிட்டையும் பெர்மிஷன் கேட்டுட்டு நம்ம மூணு அட்டெம்ப்ட் வச்சுக்கலாம், அந்த மூணு அட்டெம்ப்ட்லேயும் நம்ம எப்படியாவது சாதிக்கணும்னு வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு ரெண்டு அட்டெம்ப்டில் எங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கல. That is first நின்னது வந்து அபார்ஷன் ஆகிடுச்சு. செகண்ட் டைம் நம்ம உறிஞ்செடுக்க பார்க்கும்போது அது நெகட்டிவ் ஆகிடுச்சு. ரொம்ப கம்மியாக தான் கருமுட்டை கிடச்சிது, குவாலிட்டியும் அவ்வளோவா நல்லா இல்லை. நாங்கள் மூணாவது வாட்டி பண்ணும்போது எங்களுக்கு அஞ்சு கருமுட்டை கிடைக்கும்போது அந்த இணையை வச்சு நாங்கள் மூணை செலுத்தினோம் வாடகை தாய்க்கு. ஏன் மூணை செலுத்த செலுத்துகிறோன்னா because அவங்க ஏற்கனவே ரெண்டு வாட்டி நெகட்டிவ் ஆனதுனால மூணாவது வாட்டியாவது சக்ஸஸ் கூடுதலாக இருக்கணும். ப்ளஸ் குவாலிட்டி வந்து வித்தியாசமாக வரும் இந்த மாதிரி பெண்மணிகளுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா எம்ப்ரியோஸ் வச்சோன்னா சக்ஸஸ் ரேட் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க முடியும். ஸோ இதை பண்ணதுக்கப்புறம் அடுத்தது நம்மளுக்கு என்ன ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும்னா, அந்த குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளருமா, உள்ளே நல்லா வளருமா, ஊனங்கள் இல்லாமல் வளருமா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்போதுமே ஒரு இஷ்யூஸ் தான். நம்ம எப்போதுமே மனசில் அது தங்கியிருக்கோம். எங்களுக்கு எப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னா அந்த ஃபஸ்ட்டு மூணு மூணு மாதம் முடிஞ்சு கழித்து ஒரு ஸ்கேனும் ரத்த பரிசோதனையில் இந்த baby நார்மல்னு தெரிய வந்ததுக்கப்புறம், it's call first trimester screening, அதை எல்லாருக்குமே தான் நாங்கள் பண்ணுறோம். ஸோ அது பண்ணி அது நார்மல்னு தெரிஞ்ச அப்புறம் கொஞ்சம் எங்களுக்கு நல்லாவே சந்தோஷமாக இருந்தது. கடைசியில் எங்களுக்கு சாட்டர்டே பதினாறாம் தேதி ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்கு அந்த குழந்தை பிறந்தது. ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு C two point six two kilos, பெண் குழந்தை, அழகான குழந்தை.
இந்தியாவில் பத்தில் ஒரு பெண் கர்ப்பப்பை புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாக ஆய்வறிக்கைகள் சொல்கின்றன. இப்படிப்பட்ட சூழலில் கேரள பெண் தாயானது லட்சக்கணக்கான பெண்களின் வயிற்றில் பால் வார்த்திருக்கிறது.
இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்க்கு Dinamalarோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்துலையும் ஃபாலோ பண்ணுங்க.